Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் வித்தியாசமாக சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன அளவில் சேனைக்கிழங்கு எடுத்துகிட்டு இதனுடைய தோல் சீவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு சின்ன குக்கருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எலுமிச்சை அளவுள்ள புளியை வந்து தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி இந்த குக்கரில் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து இந்த அளவு இருந்தால் போதுமானது, அதிகமாக ஊற்ற தேவையில்லை. இதனுடைய மூடியும் விசிலும் போட்டுடலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லில் வச்சுட்டு தொடர்ந்து மூணு விசில் வந்தோடனே அடுப்புலேருந்து இந்த குக்கரை இறக்கி வச்சிடலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் தேவையான அளவு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், அதே டீஸ்பூனில் கால் பங்கு அளவுக்கு கசகசா, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு பொடிசாக கட் பண்ணி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த குக்கரில் விசில் அடங்கிருச்சு. இப்போ மூடி எடுத்து பார்த்துடலாம். தண்ணியாக இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் ஒரு கன்னித்தட்டு மூலமாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா வடியட்டும். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த வறுவல் செய்கிறதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த பெருஞ்சீரகம் நல்லா பொன்னிறம் ஆன பிறகு இதனுடைய நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச சேனக்கிழங்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதோடையே சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. இதை ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச தேங்காய் விழுதையும் இதனுடையே சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதிக உரப்பில்லாத மிளகாய்த்தூள் நாலு டீஸ்பூன் அளவுக்கு தலையை தட்டி எடுத்திருக்கேன். அது இந்த கிழங்குக்கு போதுமானது. இப்போ திரும்பவும் ஒரு தடவை கரண்டி மூலமாக கிண்டி விட்டுறலாம். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இதை ஃபுல்லாக கிண்டி விட்ட பிறகு இதனுடைய தேவையான அளவு இதை ஃபுல்லாக கிண்டின பிறகு அதே டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இதவும் திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு லாஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சூப்பரான சுவையான சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.